அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நிறைய பேருக்கு வேலையில் ரொம்பவும் தொந்தரவு, இடைஞ்சலாக நிறைய பேர் இருப்பாங்க. ஆஃபீஸில் சில பேர் வேலை பார்க்குறதா இருந்தாலும் சரி, அங்கே அவங்கள சுற்றி உள்ளவங்க ஏதாச்சும் டார்கெட் பண்ணிவிட்டு அவங்கள ரொம்ப தொந்தரவு பண்ணிவிட்டு ரொம்ப இடைஞ்சலாக கொடுத்து நிம்மதி இல்லாமல் அவங்க அந்த இடத்துல வேலை செய்ய முடியாத அளவுக்கு ரொம்ப சிரமப்படுத்துவாங்க. இன்னும் சில பேருக்கு சேலரியில் பிரச்சனை இருக்கும். ரொம்ப ஒழுங்காக கரெக்டாக அந்தந்த மந்த்துக்கு சேலரி கொடுக்க மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு சொல்லி கட் பண்ணிட்டு இந்த மாதிரி இருப்பாங்க. நிறைய பேர் இடைஞ்சலான ஆளுங்களாகவே இருப்பாங்க சுற்றி. அப்படி இருக்கும்போது யாராலையும் நிம்மதியாக எந்த வேலையும் செய்ய முடியாமல் ரொம்ப ஒரு வேண்டா வெறுப்புக்காக அந்த வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு அமல் ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். இதை நீங்கள் ஓதிட்டு போகிறது மூலம் உங்களை யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. எந்த ஒரு பிரச்சனையும் உங்ககிட்ட நெருங்காது. யாரை கொண்டும் உங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் தீங்கும் எதுவுமே நடக்காது இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்பிக்கையோட இந்த ஒரு அமலை செஞ்சு பாருங்க. இதை எப்படி ஓதணும் அப்படின்னா, நீங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, நீங்கள் அதுக்குள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் கையை மூடிக்கிட்டு இந்த அமலை செஞ்சுட்டு உள்ளே, அதுக்கப்புறம் கையை திறந்து விட்டுட்டு நீங்கள் உள்ளே போகணும். அது எப்படி என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களோட வலது கை ரைட் ஹேண்டை ஒவ்வொரு விரலாக நீங்கள் வந்து ஓத ஓதி ஓதி மூடணும். அது எப்படின்னா, காஃப், ஹா, யா, ஐ, சாத், இந்த ஐந்தையும் நீங்கள் ஓதும்போது ஒவ்வொரு ரைட் ஹேண்டில் ஒவ்வொரு விரலாக காஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரலை மூடணும், ஹா அப்படின்னு சொல்லி இன்னொரு விரல் அப்படின்னு, யா அப்படின்னு சொல்லி மூணாவது விரல், ஐன் நாலு, சாத் அஞ்சு, இப்படி ஒவ்வொரு விரலையாக மூடி அந்த ஒரு கையை மூடிடணும். அடுத்து லெஃப்ட் ஹேண்டில் இடது கையில் வந்து திருப்பியும் அதே மாதிரியே ஹா, மீம், ஐன், சீன், காஃப், இந்த ஐந்தையும் அதே மாதிரியே ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு விரலாக கையை மூடிக்கணும். இது வந்து மொத்தம் பத்து இதையும் ஓதி முடிச்சதுக்கப்புறம் கையை ரெண்டு கையும் திறந்து விட்டுட்டு நீங்கள் உள்ளே போகணும். போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் மனசில் நியத்து வச்சுக்கிட்டு எந்த ஒரு இடைஞ்சலும் இருக்கக்கூடாது. யாரை கொண்டு இடைஞ்சல் அப்படின்னு தெரிஞ்சால் அவங்களோட பேரை மென்ஷன் பண்ணியே, இவங்களால எனக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது, இவங்களை விட்டு எனக்கு தூரமாக்கு, இவங்க எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல், இவங்க என் வேலை விஷயத்தில் எந்த இடைஞ்சலும் இல்லாமல் கரெக்டாக இருக்கணும், அவங்களோட வாய் பூட்டப்படுற மாதிரி பண்ணி விடுடால அப்படின்னு அல்லாஹ்விடம் துவா கேட்டுட்டு நீங்கள் உள்ளே போகணும். வேலை செய்கிற இடத்துக்கு போய் நீங்கள் நார்மலாக எப்பவும் போல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க யாரை கொண்டும் யாரால இடைஞ்சலாக இருக்கோ, யாரை கொண்டு எந்த பிரச்சனையாக இருக்கோ அவங்கள கொண்டு எந்த சிரமமும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல விதமாக உங்களுடைய வேலையில் எந்த தொந்தரவும் இல்லாமல், அதே மாதிரி சேலரியில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், உங்களை ரொம்ப டார்கெட் பண்ணி உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறவங்க அவங்களாவே உங்களை விட்டு விலகிடுவாங்க இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்கள். இந்த ஒவ்வொன்றையும் நீங்கள் ரைட் ஹேண்ட் ஆரம்பித்து லெஃப்டில் முடிக்கணும். ஒவ்வொரு விரலையும் நீங்கள் மூடிக்கிட்டே வந்து லாஸ்ட்டாக பத்தையும் ஊதி முடிச்சதும் அப்படியே கையை திறந்து விட்டுறணும்.
அது உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை வளமையாக செஞ்சுக்கிட்டே வாங்க. அவங்களோட எந்த எதிரியை கிட்ட உங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் இருக்காது. யாராலையும் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஜம்முன்னு நீங்கள் பார்த்து வேலை பார்த்துட்டு நல்ல விதமாக வருவீங்க. இது யாரும் இடைஞ்சலாக இருக்காங்களோ, எந்த நபர் அப்படின்னோ அவங்க தான் ஓதணும். அவங்களுக்காக நம்ம ஓதுறது வீட்டில் உள்ள பெண்களோ இல்லை அப்படி இல்லை, யாரோ அவங்க யார் உடையவங்களோ உடையவங்களே அதை ஓதிட்டு அவங்க வேலைக்குள்ளே போட்டால் நல்ல ஒரு பெனிஃபிட் அவங்களுக்கே கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் முழு நம்பிக்கையோட இந்த பத்தையும் ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் எந்த ஒரு தொந்தரவும் யாராலையும் எப்போதுமே இருக்காது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எப்போவுமே உங்களை பாதுகாப்பான். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.